சிவபெருமானையே பயந்து ஓட வைத்த சனீஸ்வரர். நவகிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான் தான். சனீஸ்வரரை பார்த்து மற்ற தெய்வங்கள் மட்டுமல்ல, உலகை ஆளும் பரமேஸ்வரனே பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார் என்ற கதையும் உண்டு. ஒருமுறை தேவலோகத்தில் இந்திரனுடன் பேசிக் கொண்டிருந்தார் சனி பகவான். அப்போது சனீஸ்வரா, அனைவரையும் பிடித்து பாடாய்படுத்துகிறாயே, உனது பிடியில் சிக்காதவர் யாராவது இருக்கிறார்களா என இந்திரன் கேட்டார். அப்போது ஒரே ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார், இப்போதுதான் நினைவிற்கு வருகிறது, அவரையும் பிடிக்கும் காலம் வந்துவிட்டது என கூறிவிட்டு வேகமாக கைலாயத்திற்கு சென்றார். சனி பகவான் வேகமாக வருவதைக் கண்ட சிவபெருமான், என்ன சனீஸ்வரா இந்த பக்கம், அதுவும் இவ்வளவு அவசரமாக வந்து கொண்டிருக்கிறாயே என கேட்டார் சிவன். அதற்கு சிவனை வணங்கிவிட்டு பதிலளித்த சனீஸ்வரன், இறைவா, விதிப்படி தற்போது உங்களை பிடிக்க வேண்டும் நேரம் வந்துவிட்டது, அதனால்தான் இங்கு வந்தேன் என்றார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிவபெருமான், என்னது, என்னையே பிடிக்கப் போகிறாயா? அந்த விதியை வகுத்தவனே நான் தான், என்னை எப்படி உன்னால் பிடிக்க முடியும் என்றார். அதற்கு பதிலளித்த சனி பகவான், விதியை வகுத்த நீங்களே அதை மீறலாமா பரம்பொருளே? உங்கள் ஆணைப்படி எனக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்ற எனக்கு அனுமதி தாருங்கள் என்றார். அதற்கு சிவபெருமான், ஏழரை ஆண்டுகள் அல்ல, ஏழரை நாழிகை கூட உன்னால் என்னை பிடிக்க முடியாது, உன்னால் முடிந்தால் என்னை பிடித்துக்கொள் என கூறிவிட்டு பார்வதி தேவியின் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலைக்குள் சென்று மறைந்து கொண்டார் சிவபெருமான். ருத்ராட்ச மாலையை எந்த சக்தியாலும் நெருங்க முடியாது. சிவன் மறைந்திருக்கும் பார்வதியின் கழுத்தில் இருக்கும் ருத்ராட்சத்திற்கு இருக்கும் சக்தியை சொல்லவா வேண்டும்? சிவனே மறைந்திருக்கிறார் என்றால் அந்த ருத்ரா எத்தனை பேராற்றல் நிறைந்ததாக இருக்க முடியும்? இதனை சற்று யோசித்த சனி பகவான் அதே இடத்தில் அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்க துவங்கிவிட்டார். ஏழரை நாழிகள் கடந்ததும் ருத்ராட்ச மாலைக்குள் இருந்து வெளியே வந்த சிவபெருமான், பார்த்தாயா சனீஸ்வரா, நான் கூறியது போல உன்னால் என்னை பிடிக்கவே முடியாது என்றார். அதற்கு அமைதியாக பதிலளித்த சனி பகவான், பரம்பொருளே, நான் உங்களை பிடிக்கவில்லை. ஆனால் உலக உயிர்கள் அனைத்தையும் தனக்குள் அடக்கி வைத்துள்ள தாங்கள் ஏழரை நாழிகள் ஓரிடத்தில் ஒடுங்கி ஒரு ருத்ராட்ச மாலை சிறை இருக்கும்படி செய்து விட்டேனே, இதுவே நான் தங்களை பிடித்ததற்கு சமம் என்றார். விதியை வகுத்தவனாக இருந்தாலும் தர்ம நெறி தவறாது விடாப்பிடியாக இருந்து தன்னையும் பிடித்த சனீஸ்வரனை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வாழ்த்தினர்.